brahmahathi dosham பத்தின சில முக்கியமான விஷயங்களை இப்போ நாம சுருக்கமா பார்க்கலாம். ஜோதிடத்துல தோஷம்னு சொல்றது ஒருத்தரோட ஜாதகத்துல தடைகளையும் கஷ்டங்களையும் உண்டாக்குற ஒரு நிலைமைதாங்க. இதுல brahmahathi dosham கொஞ்சம் கடுமையானதா சொல்றாங்க. இதுக்கு என்ன கிரக காரணம், பரிகாரம் என்னன்னு பார்க்கலாமா? சரி, இதுல மூணு முக்கிய விஷயங்களை நாம பார்க்கலாம். முதல்ல கிரகங்களோட பங்கு என்னன்னு பாப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா குரு, அதாவது வியாழன் கிரகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஞானத்தை குறிக்குது. இந்த குருவோட சனி இல்லனா சூரியன் சேர்றதுனாலயோ இல்ல பார்வைப்படுறதுனாலயோ சில பாதகமான அமைப்புல இதுங்க இருந்தா அப்போ brahmahathi dosham வரலான்னு சொல்றாங்க. ரெண்டாவதா, இந்த தோஷம் எப்படிப்பட்டது? இது கொஞ்சம் சீரியஸான பாதிப்புன்னு சொல்றாங்க. முக்கியமா குரு பகவானையோ இல்ல மதிக்கத்தக்க பெரியவங்களையோ அவமதிக்கிறதால இது வரலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது வாழ்க்கையில சில படங்கள்களை கொண்டு வரலாம். மூணாவதா இல்ல கடைசியா சொல்லணும்னா பரிகாரம் என்ன? இந்த தோஷத்தோட பாதிப்பை குறைக்கிறதுக்கு சில குறிப்பிட்ட கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்யறது மாதிரியான பரிகாரங்களை சொல்றாங்க. இதனால தோஷத்திலிருந்து விடுபட முடியும்னு நம்புறாங்க. அப்போ brahmahathi தோஷம்னு ஒண்ணு இருந்தா அது ஏன் வருதுன்னு ஜோதிட ரீதியா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரம் செய்யறது தான் சரி.